உங்கள் அனைவரையும் பிரிவு 3ற்கு வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். நாம் இந்த LMS திட்டத்தினூடாக பாராளுமன்ற நடைமுறையின் அடிப்படை விடயங்கள் பற்றி பார்த்து கொண்டிருக்கின்றோம். பிரிவு 3இல் நாம் பார்க்க இருக்கும் விடயம் பொதுமக்கள் மற்றும் பாராளுமன்றம். பிரிவு 3இன் கற்றல் நோக்கங்களாக பாராளுமன்ற சிறப்புரிமைகள், தொடர்புடைய நன்மைகள் மற்றும் பொதுமக்களால் ஏற்கப்படும் செலவீனங்கள் பற்றி கலந்துரையாடுதல், பாராளுமன்றத்துடன் பொதுமக்கள் தொடர்பு கொள்ளும் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களை கண்காணிக்கும் வழிகள் தொடர்பில் கலந்துரையாடுதல். இவை பிரிவு 3இன் கற்றல் நோக்கங்களாகும். முதலாவதாக நாம் பார்க்க இருக்கும் விடயம் பாராளுமன்ற சிறப்புரிமை என்றால் என்ன? பாராளுமன்ற உறுப்பினர்கள் சுயாதீனமாகவும் திறனுள்ள வகையிலும் சுதந்திரமாகவும் செயற்படுவதற்கு அனுமதிக்கும் விசேட அதிகாரங்களும் விடுபாட்டுரிமைகளும் சிறப்புரிமையாகும். பாராளுமன்றம் அதாவது அதிகாரங்கள் மற்றும் சிறப்புரிமைகள் 1953ஆம் ஆண்டின் 21ஆம் இலக்க சட்டம். இந்த சட்டத்தின் கீழ் உள்ள சட்ட ஏற்பாடுகளை பின்வருமாறு வகைப்படுத்தலாம். 1. பேச்சு சுதந்திரம். 2. பாராளுமன்றத்திற்கு அதன் சொந்த விவகாரங்களை ஒழுங்குபடுத்தும் உரிமை உண்டு, அதாவது பிரத்யேக ஆற்றல். மூன்றாவது, கைது செய்யப்படாமல் இருப்பதற்கு மட்டுப்படுத்தப்பட்ட சுதந்திரம். முதலாவதாக நாம் பார்க்க இருப்பது பேச்சு சுதந்திரம். பாராளுமன்றத்தில் இருக்கின்ற போது அதன் உறுப்பினர்களுக்கு பேச்சு சுதந்திரம் உண்டு. அதாவது பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் பாராளுமன்றத்திற்குள் வைத்து கூறும் எந்த ஒரு விடயத்திற்காகவும் சிவில் அல்லது குற்றவியல் குற்றங்களுக்கு உள்ளாக மாட்டார். இந்த உறுப்பினர்களுள் ஜனாதிபதி, சபாநாயகர் மற்றும் பாராளுமன்றத்திற்கு தலைமை தாங்கும் அல்லது ஏதேனும் குழுவில் அங்கம் வகிக்கும் உறுப்பினர்கள் யாவரும் உள்ளடங்குவர். பாராளுமன்றம் அல்லது அதனை பிரதிநிதித்துவப்படுத்தும் குழுவில் சாட்சியமளிக்கும் நபர்களுக்கும் இந்த விடயம் பொருந்தும். இந்த பேச்சு சுதந்திரமானது வெறுமனே பேச்சு என்பதற்கு அப்பாற்பட்டதோடு பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் சகல ஆவணங்களையும், அதாவது மனுக்கள், சட்டமூலங்கள், தீர்மானங்கள், பிரேரணைகள் மற்றும் குழுக்களின் அறிக்கைகள் என்பன இதில் உள்ளடங்குகின்றது. இரண்டாவதாக நாம் பார்க்க இருப்பது பாராளுமன்றத்திற்கு அதன் சொந்த விவகாரங்களை ஒழுங்குபடுத்தும் உரிமை உண்டு, அதாவது பிரத்யேக ஆற்றல். இது பாராளுமன்ற அலுவல்களுக்கு மாத்திரமே பொருந்தும். இதன் கீழ் பாராளுமன்றத்திற்கு பின்வரும் உரிமைகள் வழங்கப்பட்டுள்ளன. அதாவது பாராளுமன்ற அலுவல்களின் சட்டபூர்வமான தன்மையை அதற்கு வெளியில் கேள்விக்குட்படுத்தாத உரிமை, அடுத்ததாக வெளியாட்களை பாராளுமன்றத்தில் இருந்து வெளியேற்றும் உரிமை, அடுத்ததாக உறுப்பினர்களின் நல்லொழுக்கத்தை பேணும் வகையில் ஒழுங்குபடுத்துதல், அடுத்ததாக சாட்சி அளிப்பதற்கு வருமாறு உத்தரவிடுதல் மற்றும் அது தொடர்பான பத்திரங்கள், புத்தகங்கள், பதிவுகள் மற்றும் ஆவணங்களை சமர்ப்பிக்குமாறு உத்தரவிடும் உரிமை. அடுத்ததாக மூன்றாவதாக கைது செய்யப்படாமல் இருப்பதற்கான சுதந்திரம் பற்றி பார்ப்போம். மட்டுப்படுத்தப்பட்ட சூழ்நிலைகளில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கைது செய்யப்படாமல் இருப்பதற்கான சுதந்திரம் உண்டு. குடியியல் நடவடிக்கைகளுக்காக பாராளுமன்றத்தின் ஏதேனும் கூட்டத்திற்கு அல்லது அமர்விற்கு செல்லும் போது அல்லது சமூகம் அளித்திருக்கும் போது அல்லது அதிலிருந்து திரும்பும் போது பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரை கைது செய்ய முடியாது. இந்த சிறப்புரிமையானது 3 சந்தர்ப்பங்களில் விதிவிலக்காக அமைகின்றது. கைதுக்கான காரணங்கள் 1953ஆம் ஆண்டு சட்டத்தின் பிரகாரம் மீறலாக கருதப்படும் இடத்து திவாலான சட்டத்தின் கீழ் திவாலானதாக அறிவிக்கப்பட்டு இருந்தால் அல்லது பொதுமக்கள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட அவசரகால ஒழுங்குமுறையின் கீழ் இது பொருந்தாது. பொதுமக்கள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் எந்தவொரு உறுப்பினரையும் தடுத்து வைக்க முடியும். உறுப்பினர் ஒருவரை சிறையில் அடைத்தால் அல்லது கைது செய்தால் சபாநாயகர் ஊடாக வழமைப்படி பாராளுமன்றத்திற்கு அறிவிக்க வேண்டும். மேலே கூறிய விடயங்களுக்கு மேலதிகமாக பாராளுமன்ற உறுப்பினருக்கு பாராளுமன்ற நடவடிக்கைகளில் கலந்து கொள்ளும் உரிமை உண்டு. அதாவது பாராளுமன்ற சபை நடவடிக்கைகளில் கலந்து கொள்வதற்காக உறுப்பினர் ஒருவர் செல்லும் போது எந்த ஒரு நபரும் அவருக்கு இடையூறு விளைவிக்க கூடாது. தடுப்பு காவலில் உள்ள உறுப்பினரும் தனக்கு பாராளுமன்ற நடவடிக்கைகளில் கலந்து கொள்வதற்கான வசதியை செய்து தருமாறு கோர முடியும். பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் சிறப்புரிமையை மீறினால் என்ன நடக்கும்? ஒருவர் சிறப்புரிமையை மீறும் சந்தர்ப்பத்தில் பாராளுமன்றம் அவரை எச்சரிக்கலாம், அதாவது அறிவுரை செய்யலாம், அல்லது பாராளுமன்றம் அல்லது அதன் பகுதியிலிருந்து அவரை வெளியேற்றுவதன் மூலம் தண்டிக்கலாம். அத்தோடு குற்றமிழைத்தவர் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தால் இதற்கு மேலதிகமாக அல்லது இந்த தண்டனைகளுடன் பாராளுமன்றம் அந்த உறுப்பினரின் சேவையை ஒரு மாத காலத்திற்கு மேற்படாதவாறு இடைநிறுத்த முடியும். குற்றமிழைத்தவர் பாராளுமன்ற உறுப்பினராக இல்லாவிட்டால் அவரை 6 மாதத்திற்கு மேற்படாத காலத்திற்கு பாராளுமன்றம் அல்லது அதன் எல்லைக்குள் நுழைவதை தடை செய்யுமாறு பாராளுமன்றம் உத்தரவிடலாம். பாராளுமன்றத்தினால் நடவடிக்கை எடுக்கக்கூடிய குற்றங்கள் தொடர்பாக 1953ஆம் ஆண்டு சட்டத்தில் அட்டவணைப்படுத்தப்பட்டுள்ள பகுதி ஆ இல் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் அட்டவணையின் பகுதி அ இல் உள்ள குற்றங்கள் தொடர்பாக உச்ச நீதிமன்றத்துடன் பாராளுமன்றம் அதிகார வரம்பை பகிர்ந்து கொள்கிறது. இதே சந்தர்ப்பத்தில் அட்டவணையின் பகுதி அ இல் உள்ள குற்றங்கள் தொடர்பில் உயர் நீதிமன்றம் மாத்திரமே நடவடிக்கை எடுக்க முடியும்.